தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக செல்லும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தென்காசி, நெல்லை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து காவடி எடுத்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக பக்தர்கள் செல்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக பக்தர்கள் சென்று வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமா சர்மிளா, ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படையாக இருக்கக்கூடியது Tiruchendhur. திருச்செந்தூர்ல ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதிலும் தைப்பூச திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாகும். ஏன்னா தமிழகத்தில் மட்டுமில்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தைப்பூச திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் அங்கு குவிவார்கள். மேலும் இந்த தைப்பூச திருவிழாவை ஒட்டி பாத யாத்திரையாக பல்வேறு பகுதியிலிருந்தும் திருச்செந்தூருக்கு செல்வது வழக்கம். அதன்படி திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் தங்கள் பாத யாத்திரையாக திருச்செந்தூருக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை மறுதினம் தைப்பூச திருவிழாவை ஒட்டி பல்வேறு இடங்களிலிருந்து பக்தர்கள் சார சாரையாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்த வண்ணம் உள்ளனர். மேலும் பலர் தங்களுடைய திருநெல்வேலி, தென்காசியிலிருந்து செல்லக்கூடிய பக்தர்கள் அனைவருமே தங்களுடைய பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழகு குத்தியும் பல்வேறு காவடிகள் எடுத்தும் தங்களுடைய இந்த பாத யாத்திரையிலிருந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நெல்லை மாநகர் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த பொதுமக்களின் கூட்டமும் பக்தர்களின் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு இன்று தங்களுடைய பாத யாத்திரையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நாளை இரவு அவர்கள் நேரடியாக திருச்செந்தூரில் உள்ள கோவிலில் சென்றடைந்து நாளை மறுதினம் தைப்பூச திருவிழாவை ஒட்டி அதிகாலையில் கடலில் நீராடி அதன் பிறகு சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு அவர்கள் அந்தந்த கிராமத்துக்கு செல்வார்கள். இதை ஒட்டி இன்று காலையிலிருந்து திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். சர்மிளா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.